பார்த்தீங்கன்னா 40 நம்பர் ரோடு வந்து, அது 40 நம்பர் ரோடு எவ்வளோ அகலமாக இருக்கு பாருங்கள். போகிறதுக்கு மட்டுமே 4 வேஸு 8 வேஸ் வந்து போகிறதுக்கு மட்டும் 4 வேஸு, வர்றதுக்கு 4 வேஸ். ஃபுல்லாக லாரி போயிட்டுருக்கு, போயிட்டுருக்கு பாருங்கள். நம்ம டிரைவிங் இதில் வந்து அப்படியே அகமதி போகிற ரூட்டு, அகமதி போகிற ரூட்டு. ஓகேங்களா? குவைத்தில் வந்து இந்த சைடுகளில் வந்து கருவுன்னு சொல்லுவாங்க. நம்ம ஊரில் அந்த சீமை கருவுன்னு சொல்லுவாங்க பாருங்கள். அந்த கருவு மரம் மட்டும்தான் இங்கே வளரும், வேறு எதுவுமே வளர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. சரிங்களா? இந்த கருவு மரம் மட்டும்தான் வளரும், சைடுகளில் வச்சுருப்பாங்க. நம்ம ஊரில் மாதிரிலாம் அந்த இது சென்டரில் வந்து பூ செடியெலாம் வச்சுருக்க இங்கே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் இங்கெல்லாம் வச்சுருக்க மாட்டாங்க. அது சிட்டிக்கு உள்ளே மட்டும் லைட்டாக மரம் வச்சுருப்பாங்க, அவ்வளோதான். பார்த்துக்குங்க. இங்கே உள்ள கண்டிஷன்ஸு ரோட்ஸ்லாம் அந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா பரந்த ரோடாக இருக்கும், நல்லா வந்து விரிந்த அகலமான சாலைகளாக இருக்கும். கஷ்டம் இருக்காது நம்ம வந்து ஓட்டுறதுக்கு, ஃபுல்லாக ஒன்றே தான். ரெண்டாவது வந்து டிரைவிங் வந்து ஸ்டேரிங் வந்து இது கிளச்சு இந்த இப்போ இதெல்லாம் கிடையாது. ஒன்லி ஆட்டோமேட்டிக். இந்த மாதிரி தான் நீட்டாக ஆட்டோமேட்டிக் மாதிரி தான் இருக்கும், ஃப்ரீயாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து குவைத்தில் வந்து அகமதியிலேருந்து நம்ம சபாலமத் போயிட்டுருக்கோம். சபாலமத் போயிட்டுருக்கோம். எப்படி பார்த்துங்க, ரோட்ஸு நல்லா பறந்து விரிந்த சாலைகளாக இருக்கும் பாருங்கள். இங்கே உள்ள பிரிட்ஜெல்லாம் நல்லா பயங்கரமாக ஸ்ட்ராங்காக பண்ணியிருப்பாங்க. பயங்கரமாக அழுத்தமாக இருக்கும் பிரிட்ஜெல்லாம். இங்கே உள்ள பிரிட்ஜெல்லாம் ஃபுல்லாக லேண்ட் க்ரூசர் தான். காருக்கெல்லாம் எல்லாம் காஸ்ட்லியான காரு தான் போயிட்டுருக்கேன். பார்த்துருக்கீங்களா? செம்மையாக இருக்கும். ஓகேங்களா? Okay, bye.